வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி அகாடமி கந்தசாமி. T N TET, T N P S C, S G T try பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கான மிக முக்கியமான பகுதிகளிலிருந்து ஷார்ட்கட்டோட இந்த போர்ஷன் இப்போ நம்ம தரப்போகிறோம். இந்த லிஸ்ட்ல இருந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு கொஸ்டின் வரும். ஏற்கனவே எக்ஸாம்ல கேட்டது வந்து இந்த ஃபர்ஸ்ட் லைன் கேட்டிருந்தாங்க. சிப்காட் பத்தி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இது வந்து எக்கனாமிக்ஸ்ல வரக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி. இப்படியாக ஒவ்வொரு கொஸ்டினா நம்ம போயிட்டே இருப்போம். இதுல இருக்கக்கூடிய ஷார்ட்கட் அடுத்து நம்ம இந்த அடுத்த பேஜ்ல இதுல இருக்கு. இதை எப்படி நம்ம மனசுல வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஷார்ட்கட் தான் இந்த ஏரியா பூரா இருக்கு. முதல்ல இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம், சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு சிப்காட். சிப்காட் அப்படிங்கிறது State Industries Promotion Corporation of India, Tamil Nadu, இந்தியாவில் தமிழ்நாடு, டி தமிழ்நாடு, சரிங்களா? கார்பரேஷன் ஆஃப் தமிழ்நாடு கார்பரேஷன், ஓகேங்களா? ரைட். இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, இதை அப்படியே வச்சுக்கிறேன். இப்போ அடுத்ததா வந்து இந்த ஃபர்ஸ்ட் சிப்காட்னு போட்டுருங்களா, இது வந்து தமிழ்நாடு அரசுடைய முன்னேற்ற கழகம். தொழிலுக்காக என்ன தொழில் எதற்காக கொண்டு வந்தாங்கன்னா தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்ற கழகம்னு சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஸ்டார்ட் பண்ண இந்த இதுக்கு வந்து என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா முத முதல்ல இந்த தொழில் பெரிய அளவுல வந்து டெவலப் பண்ணி விட்டாங்க அப்படின்றது ஒண்ணு மைண்ட்ல வச்சுக்கணும். நெக்ஸ்ட் டான்சிப்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது சிறு தொழில் முன்னேற்றத்துக்காக தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டு கழகம். அதாவது இது வந்து டிட்கோ, சாரி இது வேற. இது எதுக்காக நான் இப்படி ஷார்ட்டா போட்டிருக்கேன் அப்படின்னா இந்த ஷார்ட்கட் பின்னாடி நம்ம கொடுக்க பாருங்க, அது உங்களுக்கு செட் ஆகணும் அப்படிங்கிறது சிறு தொழில் முன்னேற்றத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சிருப்பேன். இதுல என்னன்னா தமிழ்நாடு இதுல இருக்கக்கூடிய டான்சிப்கோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ், சின்ன தொழில், ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ், சரிங்களா? Industries development corporation, development corporation, சரிங்களா? நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதே எழுபதுல தான் நம்ம சொன்ன இந்த இது வந்து தமிழக அரசு அந்த மாநிலத்துல சிறு தொழில் முன்னேற்றத்திற்காக நிறுவப்பட்ட ஒரு நிறுவனம், அரசு நிறுவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. டிட்கோ அப்படிங்கிறது அறுபத்தி அஞ்சுல தமிழ்நாடு தொழில் மேம்பாட்டு கழகம் சொல்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல நம்ம மாநிலத்துல தொழில் தோட்டங்களை நிர்வாக நிர்வகிக்கிறது டிட்கோ. அதனுடைய அப்ரேஷன் சொன்னோம் அப்படின்னா தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் சொல்றது. இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன், டி வந்து டெவலப்மெண்ட், சோ முன்னேற்றத்துக்காக நம்ம சொல்றது, ஒரு தொழில் தோட்டங்களை வந்து நிறுவனத்துக்காக சொல்றது. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது டிஐஐசி தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் அப்படின்னு சொல்றது. இது வந்து இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் லிமிடெட் சொல்றது. Investment, Tamil Nadu investment, industrial investment சொல்றது. தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் ஐஐ வருது. நாற்பத்தி ஒன்பதுல புதிய தொழில் பிரிவுகள் வந்து நிறுவுறதுக்கு தற்போது இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் சொல்றதுக்காக நம்ம வச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் இதுல ஒவ்வொன்றும் பாக்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இருந்த ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நான் என்ன சொல்ல போறேன்னா ஷார்ட்கட்டாவே நம்ம போக ஆரம்பிச்சிடலாம். அதுல பாருங்க, வருஷம் வந்து நாற்பத்தி ஒன்பதுல இருந்து நமக்கு வருஷங்கள் ஸ்டார்ட் ஆகும். அறுபத்தஞ்சு எண்பத்தி நாலுங்கிறது வந்து வேற வேற இதா இருக்கும். டான்சி இப்ப இந்த மாதிரிலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு ப்ராப்பராகவே இருக்காது உங்களுக்கு. வருஷத்தை வந்து ரிவர்ஸ்ல நான் பண்ணணும். இருந்தாலும் என்னுடைய அப்ரிவேஷன் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. டான்சி அப்படிங்கிறது தமிழ்நாடு ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் கார்பரேஷன் சொல்றது. இதுக்கு இது இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட், இது ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் இது பண்றது, சிறு தொழில் கழகம் சொல்றது.
எம்பிஇபிஎஸ், அதாவது இது வந்து எக்ஸாம்பிள் கிடையாது, எம்இபிசெட் அப்படின்னு சொல்றது அந்நிய நேரடி முதலீட்டை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்றது. என்னுடைய அப்ரிவேஷன் வந்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்ஸ் அப்படின்னு சொல்றது, ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் அப்படின்னு சொல்லி சொல்றது, சிறப்பு பொருளாதார மண்டலங்கள்னு சொல்றது. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜனவரி பதினாறுல இது, ஏப்ரல் அஞ்சுல இது. சரி, இப்போ நம்ம ஷார்ட்கட்ல போனா தான் உங்களுக்கு எல்லாமே வரிசையா புரியும். இப்போ முதல்ல என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா எழுபத்தி ஒண்ணு தான் தொழில் முன்னேற்ற கழகங்கிறது நமக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதுல பாருங்க, எழுபத்தி ஒண்ணு தான் ஃபர்ஸ்ட் நமக்கு இங்க வந்திருக்கு இல்லைங்களா? இப்ப நான் ரிவர்ஸ்ல போக போறேன். என்னன்னா நாற்பத்தி ஒன்பதுல இருந்தே நான் போக போறேன், சரிங்களா? ஏன்னா இப்ப பாருங்க, நாற்பத்தி ஒன்பது அப்புறம் அறுபத்தஞ்சு அதுக்கப்புறம் எழுபது, இப்படி வரிசை ஒரு ஏழு வருஷம் நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு புரியறதுக்கு நல்லாவே புரியும், சரிங்களா? நாற்பத்தி ஒன்பதுல புதுசா ஒரு தொழில் பிரிவுகள், அதாவது நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க. நாலு அஞ்சு ஒன்பது, நாலு ஒன்பது, இப்படி மனசுல வச்சுக்கோங்க. நாலு அஞ்சு ஒன்பது புதுசா நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்றாங்க. அப்ப நாற்பத்தி ஒன்பதுல இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் முதலீடு போட்டு அந்த தொழிலை ஆரம்பிக்கிறாங்க. இது ஒன்னா ஆரம்பிச்ச தொழில். அப்ப ஏழு வருஷம் நமக்கு வருஷம் வந்துட்டே இருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல தொழில் தோட்டங்கள். இப்போ அறுபத்தி அஞ்சு ஆறு அஞ்சு இதை அப்படியே சேர்த்து படிச்சு பாருங்க. ஆறு அஞ்சு ஆரஞ்சு தோட்டம், ஆறு அஞ்சு ஆரஞ்சு தோட்டம் நம்ம மைண்ட்ல வச்சுக்கலாம், சரிங்களா? ஆரஞ்சு தோட்டம்ங்கிறது அறுபத்தி அஞ்சு. அப்ப இது என்ன அறுபத்தி அஞ்சுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, இதுல போயிடலாம் பாருங்க. அறுபத்தி அஞ்சுல வந்துட்டு டிட்கோ, தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டு கழகம், சரிங்களா? சோ மேம்படுத்துறாங்க. முதல்ல நம்ம என்ன பண்றாங்க, நாலஞ்சு பேர் சேர்ந்து தொழில் பண்றாங்க, தோட்டத்தை உருவாக்குறாங்க, தொழில் தோட்டத்தை உருவாக்குறாங்க அறுபத்தி அஞ்சுல. அதே மாதிரி பாருங்க, சிறு தொழில் தோட்டத்தை உருவாக்குறாங்க அப்படின்னு மனசுல வச்சுக்கணும். சிறு தொழில் கழகம் அப்படிங்கிறதும் அறுபத்தி அஞ்சுல தான் இதெல்லாம் சொல்லியிருக்கு. இது அங்க பாருங்க, அறுபத்தி அஞ்சுலயே ரெண்டு அறுபத்தி அஞ்சு நமக்கு கொடுத்துருப்பாங்க. இது பாருங்க, சிறு தொழில் கழகம், சிறு தொழில் கழகம், அதே அறுபத்தி அஞ்சுல தோட்டம், ஆரஞ்சு தோட்டம் அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க. சோ நாற்பத்தி ஒன்பது அறுபத்தி அஞ்சுல ரெண்டு நமக்கு முடிஞ்சிருது. எழுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பாத்தீங்கன்னா சிறு தொழில் முன்னேற்றம். அதாவது எழுபதுன்னா எழுந்திருக்கிறது, எழுந்தாங்க அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க. என்ன தொழில்கள் அறுபத்தஞ்சுல ஆரம்பிச்சாங்க, கொஞ்சம் படுத்து சேட்டுருக்குது, மீண்டும் எந்திரிக்கணும் அப்படின்னு எழுந்தாங்க எழுபது சிறு தொழில். அப்ப எழுபதுல இங்க நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்து சிறு தொழில் முன்னேற்றத்துக்காக, முன்னேற்றத்துக்காக எழுந்தாங்க எழுபது, சரிங்களா? இப்படி மனசுல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு தொழில முன்னேற்றம், எழுந்து முதல் இடத்துக்கு வந்தாங்க. எழுபத்தி ஒண்ணு முதல் எழுந்து அப்படின்னா எழுபது ஒண்ணு முதல் இடத்துக்கு வந்தாங்க எழுபத்தி ஒண்ணு, சரிங்களா? இந்த மாதிரி மனசு வச்சுக்கணும். எழுபத்தி ஒன்பதுல முன்னேற்றம், எழுந்ததுக்கு அப்புறம் ஒன்னாவது இடத்துக்கு வந்ததுனால தொழில் முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல, சரிங்களா? சோ இந்த நாலு அஞ்சு வருஷத்துக்கு மட்டும் கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி ஷார்ட்கட்டை வச்சுட்டோம் அப்படின்னா மீதி கொஞ்சம் ஈஸியா வந்துடும். எண்பத்தி நாலுல ஏற்றுமதி, எண்பத்தி நாலு இங்க இருக்கு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல எம்இபிசெட் அந்நிய நேரடி முதலீட்டை ஊக்குவிச்சாங்க. அப்படி எழுந்து இங்க பாருங்க, முதல்ல எழுந்துட்டாங்க எழுபதுல எழுந்து முதல் இடத்துக்கு வந்துட்டாங்க. அப்புறம் ஏற்றுமதி பண்ற அளவுக்கு எட்டே நாள்ல ஏற்றுமதி, எட்டு நாலு எட்டு நாலு எண்பத்தி நாலு, எட்டே நாள்ல ஏற்றுமதி பண்ற அளவுக்கு எழுந்துட்டாங்க. சரிங்களா? சோ நம்ம தொழிலை ஸ்டார்ட் பண்ணி முதல் இடத்துக்கு வந்து எட்டே நாள்ல ஏற்றுமதி பண்ணாங்க அப்படின்னு மனசு வச்சுட்டோம்னா எட்டு நாலு எண்பத்தி நாலு ஏற்றுமதி. சரிங்களா? ரைட். இப்ப நெக்ஸ்ட் இந்த ரெண்டு கண்டென்ட் வேற தனி. இது எதுக்காக, இது வந்து நம்ம இதோட ஜாயின் பண்ண முடியாது, இது வந்து தனியாக தான் கொண்டு வந்தது. இருந்தாலும் அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இதுல பாருங்க, ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஸ்டார்ட் அப் இந்தியா, ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்றதுக்காக அப்படின்னு போடப்பட்ட ஒரு திட்டம் தான் இவங்க சொல்றாங்க. ஸ்டார்ட் அப் இந்தியா பதினாறு ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினாறு வயசுல ஸ்டார்ட் பண்ணாச்சு. அப்புறம் ஸ்டாண்ட் அப் இந்தியா ஏப்ரல் அஞ்சுல, ஸ்டாண்ட் அப் இந்தியானா ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டாண்ட் பண்ணி நின்னாங்க. அதாவது பதினாறு வயசுல தொழில் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டாண்ட் பண்ணி நின்னது ஏப்ரல் அஞ்சு, ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பதினாறுல, ரெண்டாயிரத்தி பதினாறுல பதினாறு பதினாறுல ஸ்டார்ட் பண்ணி ஏப்ரல் அஞ்சுல ஸ்டாண்ட் ஆகி நின்னாங்க. சரிங்களா? ஸோ இந்த லிஸ்ட்டை மைண்ட்ல வச்சுக்கிறதுக்கான shortcut தான் இது. ஸோ இதை வரிசையா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதில் நமக்கு எக்ஸாமுக்கு நிச்சயம் ஒன்று வரும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.